வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நூறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result ஐநூற்றி பதினேழு ஐநூற்றி முப்பத்தி எட்டு. ஐநூற்றி முப்பத்தி எட்டுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வின்னிங் நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட்டு போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே நம்ம சி போர்டே நம்ம சூப்பராக தட்டி தூக்கிட்டோம். பிசி பெஸ்ட்டு போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் எடுத்தாலும் சரி, இல்லை ஏபிபிசி எது எடுத்துட்டாலும் ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லியுமே நமக்கு ஏதாவது ஒரு வெற்றி நமக்கு தொடர்ந்து வாங்கிட்டு தான் இருக்கிறோம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் தான் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம ஹிட் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் சி போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தேன் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிருக்கு. நம்ம போட்ட ஹார்ட் work கு இன்றைக்கி கிடைச்சிருக்கணும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. ஐநூற்றி முப்பத்தி எட்டு இன்றைக்கி result. நம்ம கொடுத்தது ஐநூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். இதில் வந்து ஏசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பி போர்டில் சொதப்பிட்டோம். அதனால் வந்து த்ரீ டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏசி பாஸ் பண்ணிட்டேன். பி போர்டில் ஒம்பது நம்பர் வச்சு சொதப்பினதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி மட்டும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாம் நம்பர் வச்சிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் நம்ம அடிச்சிருப்பீங்க. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டாம் நம்பர் பாருங்கள், முப்பத்தி ஆறு நாளாக ஓப்பன் ஆக இருந்துச்சு. நம்ம சி போர்டில் ரெண்டு நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அஞ்சாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஐநூற்றி முப்பத்தி எட்டு result அடிச்சிருக்காங்க. நமக்கு எட்டாம் நம்பர் சி போர்டில் சூப்பராக வந்து நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம். நீங்கள் ஒருவேளை பெண்டிங் நம்பரில் நம்ம டார்கெட் பண்ண நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு செட்டு பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இன்றைக்கி ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு நம்ம ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட்டு அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் நீங்கள் ஏபிபிசி இது எடுத்திருந்தாலும் ஐம்பத்தி எட்டு நமக்கு ஒரு செட்டு கிடச்சிருக்கும். இல்லை my target நீங்கள் எடுத்திருந்தாலும் ஐம்பத்தி எட்டு ஒரு செட்டு கிடச்சிருக்கும். ரெண்டில் எந்த செட்டு நீங்கள் எடுத்திருந்தாலும் ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி தட்டி தூக்கியிருப்பீங்க. ஏசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் நம்ம இன்னைக்கு கொடுத்த நம்பர் வந்து அஞ்சும் சைபரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு நம்பர் உள்ளே வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி நமக்கு அஞ்சாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது.
ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரையும் சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் அஞ்சாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்குறோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நம்ம அற்புதமாக நம்ம வாக்கை காப்பாற்றி கொடுத்துட்டோம். எட்டாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி, போர்டு மாறாமல் ஒரு வெற்றி. ஓகேங்களா? ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு சி போர்டில் எட்டாம் நம்பர் அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். ஒன்று பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா த்ரீ டிஜிட் அடிச்சிடும்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிருச்சு. இன்றைக்கி ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தி எட்டுக்கு நம்ம ஐநூற்றி எட்டுன்னு நம்ம கொடுத்துருந்தோம். பி போர்டில் வந்து சொதப்பிட்டோம், சைபர் வச்சுட்டோம். இங்கே ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துட்டேன். பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சுட்டேன். ஓகேங்களா? ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணாம் நம்பர் நம்ம சி போர்டில் வச்சிருந்தோம் அப்படின்னா, அதாவது பி போர்டில் வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஸோ எனக்கு மூணாம் நம்பர் கணக்கில் வரல, எட்டாம் நம்பர் வந்ததுனால அதோட பவர் மூணாம் நம்பர் என் கணக்கில் வரல. ஸோ எட்டாம் நம்பர் வச்சிருந்தேன் நான். இது ரெண்டும் சேர்ந்து வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha Kerala lottery பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு ட்ராவுக்கு உண்டான guessings தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துருவோம். ஏ போர்டில் ரெண்டு வந்து பதினஞ்சு நாள், நாலு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் நாலு வந்து பதினாலு நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள், ஒன்பது வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுங்க அதை பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று, பதினாறு, பன்னெண்டு, பதினேழு, எழுபத்தாறு, இருபத்தாறு, இருபத்தொன்று, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு, அறுபத்தொம்போது, தொண்ணூத்தாறுன்னு எடுத்துக்கிறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மை டார்கெட்டில் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறும் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கிறேன். பன்னெண்டு இருபத்தி ஒன்று பதினேழு எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதில் பவர் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏன்னா பவர் கேம் தான் ஆடுவாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர்லேருந்து வரக்கூடிய நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரா ட்ரா நம்பரில் ரெண்டு ஆறு இருக்குது, அதனால் ஆறாம் நம்பர் கணக்கில் வருது. ஆல் போர்டில் ஆறு அல்லது ஒன்று. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறது இல்லை. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதோட பவர் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏழு அதோட பவர் ரெண்டு. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் பிசியில் கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, pharma three digit பார்த்துருவோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி ஏழு, இரநூத்தி எழுபத்தி ஒன்று, இரநூத்தி பதினாறு, அறுநூற்றி பன்னெண்டு, இரநூத்தி பதினேழு, நூற்றி எழுபத்தாறு, நூற்றி இருபத்தாறு, அறுநூற்றி இருபத்தொன்று, அறுநூற்றி இருபத்தேழு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகும்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.